ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஹாய் காய்ஸ் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஒரு பீச்சுங்க. பாருங்க, குளச்சல் பீச் ஹார்பர்னு சொல்லுவாங்க இல்லை, அதுதாங்க இது. ஹார்பர் வந்திருக்கோங்க. ஸோ ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் பார்த்தீங்களா, நிறைய மக்கள் வந்து குளச்சல்ல பீச்சில் கால் நனைக்கணும், குளிக்கணும் அப்படிலாம் வந்திருக்காங்க. ஸோ பாருங்க, இன்னும் தாங்க கூட்டம் அதிகமாக வருவாங்க. பார்த்தீங்களா, அங்கே போட்டெல்லாம் போகிற பார்த்தீங்களா, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. என்னுடைய குழந்தைங்க, அக்கா அக்கா பிள்ளைங்க, சித்திர என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க சொந்தங்களே, இன்னும் வருவாங்க. இப்போ தான் வரவே தொடங்கியிருக்காங்க மக்களை. இன்னும் தாங்க அதிகமாக வருவாங்க. நல்ல ஜாலியாக இருக்குங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் பார்த்தீங்களா சொந்தங்களே, உங்க எல்லாருக்குமே மேரி கிறிஸ்மஸ். நல்ல ஜாலியாக இருக்கும் கைஸ், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம டைரக்டாகவே வந்து எல்லா நாளுமே இருக்க முடியாதுங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இப்படி விடுவாங்க. அவ்வளவு ஜாலியாக இருக்குங்க. கிறிஸ்மஸ் புத்தாண்டு எல்லாருக்குமே. இன்னும் நியூ இயருக்கு வருவாங்க பார்த்தீங்களா. அலை எவ்வளோ வருது பார்த்தீங்களா. ஆனாலும் மக்களை நல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணுதாங்க பார்த்தீங்களா. கிறிஸ்மஸுக்கு போட்டெல்லாம் போகுது பாருங்க. நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ண வச்சிருக்காங்க போட்ல பாத்தீங்களா. தெரியுதா உங்களுக்கு?
எப்படி நல்லா நல்லா இருக்கமா?
ஹாய் ஐடா, நல்லா இருக்கியா?
ஆ,
ரட்சன் கியூட் பாய், பாத்துக்கோங்க. என்னுடைய பே யாரு கூட வந்த?
மாமாவோட அந்த போன் இன்னும் இன்னும் பிள்ளைங்க இருக்கு.
அப்படியா, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
அண்ணனோட இருக்கிறேன்.
அப்படியா, okay super. Hi hello guys, பாத்தீங்களா எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லா ஜாலியாக இருக்காங்க சொந்தங்களே.
யாரை பார்த்துக்கணும்?
ரட்சன் ரட்சன்
யாரு லட்சுமி? யாரு கையில இருங்க.
நான் கொடுத்து கொடுத்துறோம்.
யாரு?
அலை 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 அலை. எவ்வளோ பெரிய அலையா வருது பார்த்தீங்களா? ஆனாலும் மக்களை எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுதாங்க பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் நல்லா டெக்கரேஷன் பண்ணி நல்லா அழகாக வச்சு கொண்டு போகிறாங்கங்க. போட்டிங் இப்போ தான் இறக்கிருக்காங்க. அதில் அந்த போட்டில் நிறைய மக்கள் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய சொந்தங்கள் இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நிறைய இருக்காங்க. அது நல்லா என்ஜாய் பண்ணுதாங்க பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க, பாலம் பார்த்தீங்களா? பாக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. என்னக்கா
பொருள் எல்லாம் அதுலயே இருக்கு கைக்கு வச்ச மாலை கீலை எல்லாம்.
யாரும் எடுக்க மாட்டாங்க.
அதுல இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எதையா கொண்டு வச்சுட்டு அதை பார்த்து நம்ம அசர விட்டு யாரும் கையை போட்டுற கூடாது பவுனுக்குள்ள விலை.
அப்படியா?
ஆ அதான் நீ அங்கேயே நின்று எல்லாம் செய்.
பதில நான் நிக்கட்டா? கொஞ்ச நேரம் நிக்க.
ஆ இல்லை நான் வந்த பிறகு நீ போ.
சரி போங்க. ஆ ஆ அலை அடிக்குது, அலை அடிக்குது. வா பாருங்க சொந்தங்களே, இதே மாதிரி எப்பவுமே உங்களை பார்க்க முடியாது பாத்தீங்களா? இன்னைக்கு நான் நானும் வந்திருக்கேங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. சரியா? நான் என் ஹஸ்பண்ட், என்னுடைய ஃபேமிலியில் உள்ள சொந்தங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் வந்திருக்கோங்க இன்னைக்கு. பாருங்க, இன்னைக்கு பார்த்துருக்கிறது வந்து குளச்சல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாகர்கோவில் பக்கத்துல இருக்கும்ல குளச்சல், அதுல உள்ள ஹார்பர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோங்க. கன்னியாகுமரிக்கு இனிமே தான் நாங்கள் போக போகிறோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக, பயங்கர கூட்டம்னு சொல்லுதாங்க. ஸோ இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு ஒரே ஜாலி தாங்க நாங்கள்.
இதுல எப்படி ஏறணும் எப்படி ஏறணும்?
அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாக்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பெரிய பெரிய ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இனிதான் கூட்டங்க வார் இல்லையா? வந்துட்டு இப்போ தானே தொடங்கியிருக்கு. இனிமே தான் நிறைய மக்கள் வருவாங்க. அப்படிதானா? ஃபாரினர்ஸ் எல்லாம் அங்கே நிற்காங்க பாருங்க.
அலை சவுண்டே அது ஒரு இதுதாங்க. இப்பதான் அலை இப்போ எலும்பு வரப்போகுதுங்க. மேலே என்ன எலும்புது பார்த்தீங்களா? அலை ஓ, பெரிய அலை கிடையாதுங்க, இது ஒரு சின்ன அலை தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு, அதாவது சுனாமி தினம், அப்படிதானா? இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருப்பாங்க. பெரிய அலை வருது பாருங்க மக்களே, இதான் பெரிய அலை பார்த்தீங்களா? ரொம்ப பெருசா வருது அலை. ஆனாலும் மக்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா எல்லா நாளுமே வர முடியாது பார்த்தீங்களா? இன்னைக்கு தான் வர முடியும். ஸோ அதனால எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுதாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் இறக்குதாங்க பாருங்க. இப் அடுத்த போட்டு வருது பார்த்தீங்களா? இந்த போட்டை நல்லா அப்சர்வேஷன் பண்ண பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு போட்டில் நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சு கொண்டு வராங்க. போட்டில் கேக் எல்லாம் கட் பண்ணுவாங்க. பலூன் எல்லாம் கெட்டு போட்டிருக்காங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே பண்ணி விடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனல் மண்சட்டி மீன் குழம்பு தாங்க. இன்னைக்கு நல்ல ஸ்பெஷல் டே பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவை பிள்ளை மக்களுக்கு, அதாவது என்னுடைய சொந்தங்கள் வருவாங்கல்ல, அவங்க பார்க்கணும் அப்படின்னு தான் போட்டிருக்கேங்க. ஸோ பாருங்க சொந்தங்களே. ஆமாம், இன்னும் வந்துட்டே இருப்பாங்க. இப்போ தானே தொடங்கியிருக்காங்க, இனி தான் அதிகமாக வந்துட்டே இருப்பாங்க. தெரியுதுல்ல, ஆட்கள் எல்லாம் இப்போ தான் வந்துட்டே இருக்காங்க மக்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ண விடுங்க. பாருங்க, இப்படி ஒரு பீச் இருக்கான்னு சொல்லி கொடுங்க. சரியா? இதை வந்து குளச்ச ஹார்பர்னு சொல்லுவா இல்லை, அதுதாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு. ஸோ இதுதான் குளச்ச ஹார்பர். சரியா? ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல போட்டு விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய் பாய்.